வணக்கம் தமிழே! கால வெள்ளத்தில் கரைந்து போகாத ஒரு தொன்மை. வரலாற்றின் பக்கங்களில் வீரத்தால் செதுக்கப்பட்ட ஒரு நீண்ட கதை. ஆம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக செழித்து நிற்கும் நம் தமிழர் இனத்தின் வீர வரலாறு. வாருங்கள், இந்த மாபெரும் ஆழ்கடலில் ஒரு வீரப் பயணம் செய்வோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்துப் பிறந்த மூத்த குடி என்று சும்மா சொல்லவில்லை. வைகை நதிக்கரையில் சிந்துச் சமவெளிக்கு நிகராக ஒரு நகர நாகரிகத்தை உலகுக்கு அளித்தவர்கள் நாம். கீழடிச் சான்றுகள் அதை நிரூபிக்கின்றன. வாழ்வியல் அர்த்தத்தை இரண்டாக பிரித்து, அகம் என்று காதலையும் புறம் என்று வீரத்தையும் போற்றி வாழ்ந்தார்கள் நம் சங்க காலத் தமிழர்கள். சேரர், சோழர், பாண்டியர் என்ற மூவேந்தர்கள் ஒருவருக்கொருவர் மோதிய போதும் தமிழின் பெருமைக்கு களங்கம் விளைவிக்காமல் அறப்போர் நெறியை கடைப்பிடித்தார்கள். தமிழனுக்கு வீரம் என்பது வெறும் வாள் சண்டை அல்ல, அது தன்மானம். பகைவனுக்கு பயந்து முதுகில் புண்படுவது இழிவென்று உயிரையே துறந்த மன்னன் உண்டு. என் மகன் கோழையாய் புறங்காட்டி ஓடினானோ என்று சந்தேகம் வந்த ஒரே காரணத்திற்காக தன் மகனைத் தேடி வாளோடு போர்க்களம் சென்ற வீரத்தாயையும் இந்த மண் கண்டது. வீரத்தை ஆண்மைக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லாமல், அந்த வீரத்தை ஈன்று புறந்தந்த தாய்மார்களையும் போற்றிய இனம் நம் தமிழினம். மண்ணில் மட்டுமல்ல, வீரத்தின் இலக்கணத்தை வகுத்ததிலும் நாம்தான் தலை சிறந்தவர்கள். சங்க காலத்தைத் தாண்டி தமிழ் மண்ணின் வீரம் கலையிலும் கட்டிடக்கலையிலும் உச்சம் தொட்டது. பல்லவர்கள் கற்களை பேசிய ஒரு சாம்ராஜ்யம். மாமல்லபுரத்தின் ஒற்றைக் கல் தேர்கள் இன்றும் காலத்தை வென்று நிற்கும் தமிழர்களின் கலை ஆற்றலுக்குச் சாட்சி. அடுத்து தமிழ் வரலாற்றின் பொற்காலத்தை ஆரம்பித்தார்கள் சோழர்கள். ராஜராஜனின் ஆளுமையில் வானை அளக்கும் தஞ்சை பெரிய கோயில் எழுந்தது. வெறும் கட்டிடம் அல்ல அது. தமிழர்களின் கட்டிடக்கலைக்கும் அறிவியலுக்கும் வெற்றிக்கும் ஒரு கலங்கரை விளக்கம். சோழர்களின் வீரம் நிலத்தோடு நின்றதில்லை. ராஜேந்திர சோழன் என்னும் மாமன்னன் தன் சக்தி வாய்ந்த கடற்படையைக் கொண்டு கங்கை வரை சென்று வெற்றி கொடி நாட்டினான். அதோடு நில்லாமல் கடலை தன் எல்லையாக்கினான். தென்கிழக்கு ஆசியாவின் கடாரம் வரை தனது புலிக்கொடியை பறக்கவிட்டு வங்காள விரிகுடாவை சோழர்களின் ஏரியாக மாற்றினான். கடல் கடந்து ஆதிக்கம் செலுத்திய மாவீரர்கள் சோழர்கள். தமிழன் காலடி படாத இடமில்லை என்று உலகறியச் செய்த மாபெரும் சக்தி நாம். தமிழர்களின் மற்றொரு சக்தி அவர்களின் அறம் மற்றும் வணிக அறிவு. பாண்டியர்கள் கடல் வணிகத்தின் மூலம் உலகின் பொக்கிஷங்களை தங்கள் மண்ணுக்கு கொண்டு வந்தார்கள்.
முத்துக்குளிப்பில் உலகை ஆண்டார்கள். தமிழன் வெறும் போர் வீரன் மட்டுமல்ல, அவன் சிறந்த வணிகன். வாழ்க்கையின் அத்தனை சூட்சுமங்களையும் இரண்டே அடிகளில் வடித்த திருக்குறளை உலகுக்கு பொதுமறையாக அளித்தவர்கள் நாம். அன்பு, வீரம், நீதி, ஈகை என வாழ்வியல் அத்தனை கூறுகளையும் சமமாக கண்ட ஒரு செழுமையான சமூகம் நம்முடையது. ஆட்சிகள் மாறின, சவால்கள் தொடர்ந்தன. பல சக்திகள் நம் மண்ணை ஆள முற்பட்ட போதும் தமிழன் தன் வீரத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுத்ததில்லை. இன்று உலகின் எல்லா மூலைகளிலும் தன் தாய்மொழியைக் காத்து பண்பாட்டைப் போற்றி வாழும் ஓர் இனம் என்றால் அது தமிழினம்தான். காலத்தால் அழிக்க முடியாத, தீயால் எரிக்க முடியாத, கடலால் மூழ்கடிக்க முடியாத ஒரு வரலாறு நம்முடையது. உங்கள் இரத்த நாளங்களில் ஓடும் அந்த வீரம், உங்கள் செவிகளில் ஒலிக்கும் இந்த மொழி, இவை எல்லாம் வெறும் வரிகள் அல்ல, அது உங்கள் மூதாதையரின் அழியாத புகழ். இந்த மாபெரும் வரலாற்றின் ஒரு கண்ணியாக இருக்கும் நாம் அதன் பெருமையைப் போற்றுவோம். அதன் தொடர்ச்சியாக வாழ்வோம். நன்றிகள் பல.